Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஏங்க இவங்கெல்லாம் ஒரு ஆளாங்க, இவங்களை பத்திலாம் பேசுறீங்கன்ட்டு ஒரு சமயத்துல சொல்ல போய் கடைசியில பாருங்க, இன்றைக்கு இவங்கெல்லாம் ஒரு ஆளான்னு கேட்ட அவங்கள தான் பாருங்க இரண்டு தனிப்படைகள் அமைத்து தேடி நிற்கிறாங்களாம். காரணம், சில தினங்களுக்கு முன்பாக பிராமணர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லாமல் போச்சு, தனி பாதுகாப்பு சட்டம் அவங்களுக்கு மட்டும் வேண்டும்னு சொல்லி ஒரு கூட்டத்தை கூட்டினாங்க. கூட்டப்பட்ட அந்த கூட்டத்தில் எதுக்காக கூட்டினாங்களோ அந்த விஷயத்திலிருந்து ஸ்கிப் ஆயிட்டு சம்பந்தம் இல்லாமல் பாருங்க இந்த மாதிரி உளர ஆரம்பிச்சிட்டாங்க.
300 வருஷம் முன்னாடி ஒரு ராஜாவுக்கு கூட சேர்த்துக்கிட்ட அந்தப்புற மகளிரோட சேவைக்கு செய்ய வந்தவர்கள் எல்லாம், தெலுங்கு பேசினவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து தமிழர்கள் இனம் அப்படின்னு சொல்லும் பொழுது, எப்பவோ வந்த பிராமணர்களை நீங்க தமிழர்கள் இல்லைன்னு சொல்ல நீங்க யாருங்க தமிழர்கள்?
இது குறித்து நம்ம ஏற்கனவே விரிவான காணொலியை பதிவு பண்ணியிருக்கோம். நண்பர்கள் இதுக்கு முன்னாடி அந்த காணொலி யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோ லிங்க் கொடுக்கணும் பாருங்க. தெலுங்கு மக்களை, தெலுங்கு பேசுகின்ற மக்களை இதை போல பேசியதை அடுத்து அந்த அம்மா மீது எக்கச்சக்கமான வழக்குகள் பதிவாகுது. கஸ்தூரி அவர்கள் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, பிராமணர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லாமல் போச்சு, அவங்களுக்கு தனி பாதுகாப்பு சட்டம் வேணும்னு ஒரு கூட்டத்தை போட்டு திமுகவை வாய்க்கு வந்தபடி பேசி சார்பாள்கள் பக்கம் நம்ம சாதகமாக நிற்கிற பட்சத்தில் ஒட்டு மொத்தமாகவே ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா, ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா, சொல்லிட்டோம். ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா,
Particularly BJP.
அந்த கட்சியோட தலைமையிடமே நம்மளுக்கு ஒட்டுமொத்தமா பாதுகாப்பு கொடுத்து அந்த கட்சிக்குள்ள மிக முக்கியமான ஏதாவது பொறுப்பான பதவி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தப்பு கணக்கு போட்டாங்க. ஆனா பாருங்க, கடைசியில அந்த கட்சியே இந்த அம்மா பேசின பேச்சுக்கு எதிராக நினைச்சு உடனடியாக என்ன பண்றாங்க, நம்ம போட்ட கணக்கு தப்பு கணக்கு ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனேயே நான் பேசின இந்த பேச்சை வாபஸ் வாங்கிக்கிறேன், மன்னிப்பு கேட்டுறேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கறாங்க. சரி, போற போக்குல வாய்க்கு வந்ததை அவதூறுகளை வாரி இறைச்சிட்டு பிரச்சனை வந்ததுன்னா இருக்கவே இருக்கு நமக்குன்ட்டு ஒரு ஆயுதம், சாவர்கர் அவர்கள் கொடுத்துட்டு போன ஆயுதம், அந்த ஆயுதத்தை கையில் எடுத்துருவோம். கையில எடுத்தோன்னு எல்லாம் அமைதியாயிடும்னு நினைச்சாங்க. ஆனா பாருங்க, இந்த இடத்துலயும் அவங்களோட கணக்கு தப்பு கணக்காக தான் மாறுச்சு. மன்னிப்பு கேட்டா மட்டும் நீங்க பேசின பேச்சு இல்லைன்னு ஆயிட முடியுமா? ஒட்டுமொத்தமா எங்களை நீங்க இழிவுபடுத்திட்டீங்கன்னு சொல்லி மேற்கொண்டு மேற்கொண்டு கஸ்தூரி அவர்கள் மீது வழக்கு தொடர்ந்து பதிவாகுது. IT act உட்பட சுமார் 4-5 பிரிவுகளின் கீழ் கஸ்தூரி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. பாரதிய நியாய சன்ஹிதா சட்டப்பிரிவு 192 வேண்டுமென்றே வாண்டடா பர்பஸா கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடவே பேசுவது. சட்டப்பிரிவு 353 சப்செக்ஷன் 2 வேண்டுமென்றே அவதூறு பரப்புவது. சட்டப்பிரிவு 353(1)(b) அரசாங்கம் மற்றும் பொது அமைதிக்கு எதிராக ஒரு நபரை கலவரம் செய்ய தூண்டுவது. சட்டப்பிரிவு 196(1) இரு பிரிவுகளுக்கு இடையே சாதி மத மோதலை உருவாக்க கலகத்தை தூண்டுவது, இதோட சேர்த்து IT act உட்பட இதை போன்ற பிரிவுகளில் தான் பாருங்க நடிகை கஸ்தூரி அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் பதிவு செய்யப்பட்டிருக்கும் இந்த பிரிவுகள் அனைத்தும் நான் பெயிலபிள் செக்ஷன்லாம் எதுவும் கிடையாது, பெயிலபிள் செக்ஷன் தான். ஒரு நாள் முதல் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு, அல்லது அபராதம் விதிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் நாம எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் அப்படின்னு ஒரு பயத்தின் காரணமாக தான் பாருங்க நடிகை கஸ்தூரி அவர்கள் எஸ்கேப் ஆகிறாங்க. அவங்க வீட்டை பூட்டிட்டு காவல்துறை அதிகாரிகள் கஸ்தூரிக்கு சம்மன் இஷ்யூ பண்ண போகும்போது தான் தெரியுது அவங்க வீட்டை பூட்டிட்டு எங்கேயோ எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க எங்க தலைமறைவாக இருக்கிறாங்கன்ட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் எங்க இருப்பேன்னு சொல்லி.
எனக்கு தெலுங்கானா, ஆந்திரா தெலுங்கு மக்கள் தான் கொடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டு மருமகளா நினைச்சு, ஏன்னா நான் அவங்க வீட்டு மருமகள் தான், நான் ஒரு தெலுங்கு மருமகள் தான். என்ன தெலுங்கு மக்கள் அவங்க வீட்டு பெண்ணா என்ன வந்து ஏத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்ப இங்கிருந்து அந்த அம்மா அங்க போய் தான் தலைமறைவாகி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா வாய்ப்பு அந்த மாதிரி இருக்குன்னு ஒரு பக்கம் யோசிச்சாலும் அங்கதான் பாருங்க பவன் கல்யாண் அவர்கள் இருக்காரு. ஒரு பக்கம் இந்த அம்மா சனாதன சப்போர்ட்டரு, நான் சனாதன தர்மத்தை பாதுகாப்பதற்காகத்தான் அந்த கூட்டத்தை போட்டேன்னு அவர்கிட்ட போயிட்டு சொன்னாலும், ஆனா நீங்க பேசுனது அந்த இடத்துல சம்பந்தம் இல்லாம தெலுங்கு மக்களெல்லாம் ரொம்ப இழிவுபடுத்தி பேசியிருக்கீங்க, நான் எப்படிங்க உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க முடியும்ட்டு பவன் கல்யாண் இந்த அம்மா கிட்ட சண்டைக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லை இல்லைங்க, தெலுங்கு பேசுற மக்களை குறித்து நான் அந்த மாதிரி பேசலைங்க, நான் இந்த மாதிரி தான் பேசினேன். ஆனா நான் இந்த மாதிரி பேசின பேச்சை வேறு மாதிரியாக மாற்றி தமிழ்நாட்டில் திமுக கட்சியை சேர்ந்தவங்க திசை திருப்பிட்டாங்கன்ட்டு சப்பக்கட்டு கட்டி பவன் கல்யாண் அவர்கள்கிட்ட போய் பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, வேற மாதிரியாக தெலுங்கு டப்பிங் வழியாக டப் பண்ணி. ஆனா என்னதான் இந்த அம்மா பேசின பேச்சை வேறு மாதிரியாக மாத்தி தெலுங்குல டப்பிங் பண்ணி அவருக்கு போட்டு காட்டினாலும் பவன் கல்யாண் அவர்களுக்கு தமிழ் நல்லா தெரியுமே. ஏன்னா அவரே மேடையில பேசினாரு, சனாதன தர்மத்தை குறித்து தமிழ்நாட்டில் நாசம் பண்றவேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்களை குறித்து.
அங்க நிறைய தமிழ் பேருக்கு இருக்காங்களா? தமிழ்ல சொல்றேன், தமிழ்நாடு ஒரு நாயக்கர் சொல்றாங்க, சனாதன தர்மம் கம்ப்ளீட்ல ஒரு வைரஸ் மாதிரி, அதை எங்க நாசம் பண்ணணும் சொல்றாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ தெலுங்குல டப்பிங் பண்ணி போட்டு காட்டினா கூட பரவாயில்லைங்க, இருக்கட்டும், நீங்க பேசின தமிழ் வருஷனை போட்டு காட்டுங்கன்னு சொன்னா, என்னம்மா அப்படி பேச சொன்னீங்க, சொன்னதை விட ரொம்ப மோசமாக தான் பேசிருக்கீங்கன்ட்டு தமிழ் வழியாக பார்க்குற பட்சத்தில் அவருக்கும் தெரிஞ்சு போயிடும். இல்லை ஒருவேளை இருக்கட்டும் இருக்கட்டும் பரவாயில்லைங்க, நீங்க பேசின பேச்சுக்கு கோபம் ஒரு பக்கம் என் மனசோட இருக்கிறது கூட இருக்கட்டும், ஆனால் மிக முக்கியமான ஒரு இடத்துல நீங்க இருக்கிறீங்க. எப்படிங்க சம்மந்தியும் சம்மந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி நம்ம எல்லாருமே பாருங்க சனாதன பாதுகாவலாளிகளாக நம்ம எல்லாருமே ஒரே குட்டையில் ஒரு மட்டைகள் லிஸ்ட்ல இருக்கிறோம்.
ఏకత్వం చూపించేది సనాతన ధర్మం.
ஸோ அதனால பாருங்க, நீங்களும் எதிரிக்கு எதிரி நண்பன்ற ஒரு வகையில எனக்கும் திமுக எதிரி, உதயநிதி அவர்கள் எதிரி சனாதன ரீதியாக, உங்களுக்கும் பாருங்க சனாதன ரீதியாக திமுக எதிரி. இப்போ நம்ம ரெண்டு பேரும் நண்பர்கள்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு பாதுகாப்பு அடைக்கலம் கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு.
ఏకత్వం చూపించేది సనాతన ధర్మం.
நான் மன்னிப்பு கேட்ட பிறகும் கூட வேண்டுமென்றே நான் பேசிய பேச்சை அரசியல் உள்நோக்கத்தோடு எடுத்துக்கொண்டு என்னை கைது செய்வதற்கு முயற்சி பண்றாங்க. கஸ்தூரி அவர்கள் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கும் இந்த பிரிவுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த பிரிவுகள்ல நம்ம எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் சொல்லி இவங்க முன்ஜாமீன் கேட்கறாங்க நீதிமன்றத்துக்கு போய். ஏற்கனவே நம்ம சொன்னதை போல பதிவு செய்யப்பட்டிருக்கும் இந்த பிரிவுகள் அனைத்தும் நான் பெயிலபிள் செக்ஷன்லாம் எதுவும் கிடையாதுங்க, பெயிலபிள் செக்ஷன் தான், பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கஸ்தூரி அவர்கள் கேட்ட முன்ஜாமீன் மனு இன்றைய தினம் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களின் அமர்வு நீதிமன்றத்தில் தான் நடிகை கஸ்தூரியோட முன்ஜாமீன் மனு விசாரணைக்கு வருது. இன்றைய தினம் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் முன்ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்திருக்கு. இன்றைக்கு காணொலியை நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது ஒருவேளை நடிகை கஸ்தூரிக்கு முன்ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கலாம் அல்லது முன்ஜாமீன் மறுக்கப்பட்டும் இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் போது முடிவு வந்திருக்கும் இந்த அம்மாவோட முன்ஜாமீன் மனுவின் மீது. முன்ஜாமீன் மனுவோட முடிவு வந்திருக்கட்டும், பரவாயில்லைங்க. இப்போ நான் மன்னிப்பு கேட்டேன், மன்னிப்பு கேட்ட பிறகும் கூட அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இப்போ மன்னிப்பு கேட்டுட்டா எல்லாம் சரியாயிடுங்களா? நான் தான் மன்னிப்பு கேட்டேன் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்றாங்க. இப்போ பேசிய பேச்சு தவறென்று முழு மனதோடு என் முழு மனதார ஒப்புக்கொண்டு இதற்கு மேல் இதை போன்ற தேவையில்லாத வீண் அவதூறு பேச்செல்லாம் ஊருக்குள்ள பேசின்னு திரிய மாட்டேன், பேசிய பேச்சுக்கு நான் முழு மனசோட மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அங்க பாருங்க, மன்னிப்பு கேட்ட பிறகும் கூட நான் என்னன்னு மன்னிப்பு கேட்டிருக்கான்னு டிஃபினிஷன் கொடுக்குறாங்க பாருங்க. நண்பர்களின் விருப்பத்திற்கு இணங்க, தெரிஞ்சவங்க கேட்டுக்கொண்டதற்காக, சுத்தி இருக்கவங்க சொன்னாங்க அப்படின்றதுக்காக யாரோட மனசு புண்படக்கூடாதுன்ட்டு சும்மா மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அதுவும் பாருங்க எப்படி மன்னிப்பு கேட்டிருக்காங்க. தெலுங்குன்னு பேசின வார்த்தையை நான் வாபஸ் பெற்றுக்கொள்கிறேன். அப்ப தெலுங்குன்ற வார்த்தையை மட்டும் வாபஸ் வாங்கிறேன்னு சொன்னாங்கன்னா 300 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ராஜாக்கள், அந்த ராஜாக்களோட அந்த புறம், அந்த புறத்துல இருக்கிற பெண்கள், அந்த பெண்களுக்கு சேவை செய்ய வந்தவர்கள்னு பேசியதெல்லாம் உண்மைன்னு தான் சொல்றாங்க. சரி, அந்த அம்மாவோட கூற்றுப்படி, அந்த அம்மாவோட வாதத்தின்படி, அந்த அம்மா கிட்ட இல்லாத ஒரு ஆதாரத்தின்படி அந்த அம்மா பேசுனது உண்மைன்னு எடுத்துப்போமே. அப்போ இந்த வீடியோ பாருங்க.
அட்ஜஸ்ட் பண்ணாம யாருமே சினிமாவுக்கு வர முடியாது, யாருமே ஷோபிஸ்க்கு வர முடியாது அப்படின்னு அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு. யார் அவரு? அந்த ரெண்டு பேர்ல கஸ்டமரா இருக்கிறவனுக்கு தெரியும், கமிஷன் வாங்குறவனுக்கு தெரியும், ரொம்ப இல்லைன்னா விலக்கு பிடிச்சவனுக்கு தெரியும். இதுல எந்த ஒரு வேலையை இந்த ஆள் பண்ணிட்டு பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
அப்ப இந்த விஷயத்துல 3 வேலையில ஏதாவது ஒரு வேலையை பார்த்திருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு வேலை எங்களுக்குள்ள நடந்திருக்குன்ட்டு தெரியும் சொல்லி யார்கிட்ட சொல்றாங்க, யாருக்காக சொல்றாங்க? பயில்வான் ரங்கநாதன் நடிகைகளை குறித்து ரொம்ப மோசமான விமர்சனங்கள் ஊருக்குள்ள பேசிட்டு சுத்திந்தார். அப்படி சுத்திந்தவருக்கு தான் பாருங்க இந்த அம்மா பதிலடி கொடுத்தாங்க. இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்காமன்னு சொல்லி.
அந்த ரெண்டு பேர்ல கஸ்டமரா இருக்கிறவனுக்கு தெரியும், கமிஷன் வாங்குறவனுக்கு தெரியும், ரொம்ப இல்லைன்னா விலக்கு பிடிச்சவனுக்கு தெரியும்,
நியாயமான கேள்வி. அந்த மாதிரி இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லும் போது அப்ப இந்த மாதிரி அந்த மாதிரி நடந்த அந்த இடத்துல நீங்க இதுல எந்த மாதிரி வேலை பார்த்தீங்கன்னு கேட்கறது நியாயமான கேள்வி. அப்ப அந்த நியாயமான கேள்வியை நியாயமா பயில்வான் ரங்கநாதன் கிட்ட கேட்கும்போது அப்ப அதே நியாயமான கேள்வி இந்த அம்மாவுக்கும் பொருந்தும் இல்லைங்களா?
ரொம்ப இல்லைன்னா விலக்கு பிடிச்சவனுக்கு தெரியும்.
சில ஆண்டுகளுக்குள்ளாக நடந்த பிரச்சனை, நடிகைகள்லாம் இப்படிதான் சொன்னாங்கன்ட்டு சில ஆண்டுகளுக்குள்ளாக நடந்த பிரச்சனையை குறித்தே அவர் பேசும் பொழுது இந்த மாதிரி விளக்கு மேட்டரை இழுக்கும் பொழுது, அப்போ 300 வருஷத்துக்கு முன்னாடி தெலுங்கு பேசுற மக்கள்லாம் இப்படிதான் இருந்தாங்க, இவங்களுக்கு சேவை செய்ய தான் வந்தாங்கன்னு சொல்லும் போது, அப்போ 300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விளக்க யாருங்க பிடிச்சி பக்கத்துல இருந்து பார்த்தாங்கன்ட்டு நாங்க கேட்கலங்க. நாங்க ஏன் அந்த மாதிரிலாம் கேட்க போறோம்? அந்த அம்மா பேசந்த ரிவைஸ் பண்ணி சொல்றோம்.
ரொம்ப இல்லைன்னா விளக்கு பிடிச்சவனுக்கு தெரியும்.
அவரை குறித்து இந்த மாதிரி விளக்கு விஷயத்தை கேட்கும்போது நீங்க பேசுற இந்த விஷயத்துக்கு அதே மாதிரி விளக்கு மேட்ரை இழுப்பாங்க இல்லைங்களா?
அந்தப்புற மகளிரோட சேவைக்கு செய்ய வந்தவர்கள் எல்லாம், தெலுங்கு பேசினவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து தமிழங்கள் இனம். அந்த ரெண்டு பேர்ல கஸ்டமரா இருக்கிறவனுக்கு தெரியும், கமிஷன் வாங்குறவனுக்கு தெரியும், ரொம்ப இல்லைன்னா விளக்கு பிடிச்சவனுக்கு தெரியும்.
கர்மா அது பூமராங் மாதிரி. பூமராங் எப்படி வீசுனவங்க கைக்கே திரும்பி வருதோ அதே மாதிரி தான் பாருங்க இந்த கர்மாவும். ஒருவரை நோக்கி கர்மான்ற ஒரு கத்தியை நீங்க வீசும்போது அதே வீசின கர்மான்ற கத்தி உங்களையும் திருப்பி அடிக்கும் இல்லைங்களா? விளக்கு ரூபத்துல. என்னமோ இந்த கஸ்தூரி அவர்கள் இப்பதான் இந்த மாதிரி அவதூறு பேச்செல்லாம் பேசுறாங்கன்ட்டு இவர்கள் மீது வழக்கெல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. ஆனா இவங்க மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் வருஷம் 365 நாளும் பத்தாது. ஏனென்றால் ஊர்ல இருக்கிற எல்லா சேனல்லையும் அவதூறு பேச்சை மட்டும்தான் பேசணுன்ற ஒரு கொள்கையோடவே சுத்தி இருக்கிறவங்க இவங்க. அப்படிதான் பாருங்க, இந்த இடஒதுக்கீடு மூலமாக வருகின்ற அனைவரையும் கோட்டா ஜாதின்னாங்க.
கொலை பாதகர்கள் எந்த ஜாதி? கோட்டா ஜாதி தானே?
கோட்டா ஜாதின்னு சொல்லாதீங்க.
கோட்டா ஜாதி தானே?
எவ்வளவு வன்மம் வக்கரம் எத்தனை நாளா மனசுக்குள்ள புதஞ்சிருந்தா அது வெடிச்சு வெளியே வந்திருக்குங்க. இடஒதுக்கீடு மூலமாக வருகின்ற அனைவரும் கோட்டா ஜாதின்ற ஒரு பட்டியலில் கொண்டு போய் வைக்கிற அளவுக்கு
கோட்டா ஜாதி தானே? கோட்டா ஜாதி தானே?
இதுக்காக மட்டுமே இந்த அம்மா மீது எக்கச்சக்கமான வழக்கு இந்நேரம் பதிவாகி இருக்கணும். கோட்டா ஜாதின்ட்டு இடஒதுக்கீடு குறித்து அப்ப சொன்னதோடு மட்டுமல்லாமல் மேடையில இதை போல பேசின பேச்சுக்கு அப்புறம் பிரச்சனை வெடித்து விவாதங்கள் வழியாக வருது ஊடகத்துல. புதிய தலைமுறை டிவியில இந்த பிரச்சனை சம்பந்தமான ஒரு விவாதம் நடக்குது. அந்த விவாதத்துல கஸ்தூரி அவர்கள் கலந்து கொண்டு இந்த இடஒதுக்கீடை குறித்து இதே மாதிரி தான் பேசியிருக்காங்க பாருங்க.
இத்தனை வருஷமா செல்வத்தை சேர்க்க வேண்டும், அரசு வேலையில உட்காந்துட்டா திறமையில வந்துட்டா உடனே நல்லா சம்பாதிக்கணும், லஞ்சம் வாங்கணும், நேர்மையா காத்துல பறக்க விட்டுட்டு இன்னைக்கு மாதிரி எல்லா இடத்துலயும் எந்த ஒருத்தரை கேட்டாலும் இப்படிப்பட்ட மென்டாலிட்டி,
இல்ல இல்ல இதெல்லாம் ரொம்ப வரும். இல்ல ஒரு இது ஒரு தவறான இது.
செபி ஆபீசரை பத்தி பேசுறாங்கன்னு
இல்ல ரொம்ப ரொம்ப
இப்படி
நினைக்கிறேன்.
தவறான புரிதலை
செபி
இல்லங்க,
ஏற்படுத்துறோம். இல்ல ஒரு ஒரே
ஆபீசர் ஓடி போனவங்க பார்ப்பனர்களை பத்தி
இப்படிப்பட்ட மென்டாலிட்டி ஏன்
இல்ல இல்ல இல்ல
பேசிட்டு இருக்காங்க.
வரலங்கிறத சொல்றேன்.
ஒரு நொடி. பிராமண சமூகத்தை சேர்ந்த மத்த யாரும் அரசு வேலைக்கு போனா அவங்க நியாயமா இருக்க மாட்டாங்க, லஞ்சம் வாங்குவாங்கிற அந்த ஒரு புது புத்தியில பேசவே கூடாது.
இப்ப எல்லாமே
பாத்தீங்களா? இந்த அம்மா பேசின பேச்சில் தான் பிரச்சனை வெடித்து அது சம்பந்தமாகத்தான் விவாதத்தில் உட்கார வச்சு பேசினுக்கிறாங்க. அந்த இடத்துலயே எரியிற தில்லு எண்ணெயை ஊத்துற மாதிரியே எவ்வளவு வன்மம் வக்கரத்தோட அந்த இடஒதுக்கீடை குறித்து பேசியிருக்காங்க. எங்க சமூகத்தை சேர்ந்தவங்களை தவிர மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்க ஊழல் பேர் வழிகள். அப்போ நீங்க எப்படிங்க? நாங்க நீட்டானவங்க, எங்க சமூகத்தை சார்பாளர்கள் சமூகத்தை சேர்ந்தவங்க லஞ்சன்ற ஒரு விஷயமே புடியவே பிடிக்காது, நேர்மையான அதிகாரிகள். ஆனா எங்க சமூகத்தை சேர்ந்த நேர்மையானவர்களை விட்டுட்டு சம்பந்தம் இல்லாம ஊழல் பேர் வழிகளான வேற வேற சமூகத்தை இடஒதுக்கீடு மூலமாக கொண்டு வந்த இந்த இடஒதுக்கீடை நாங்க ஏன் கோட்டா ஜாதின்னு சொல்லக்கூடாதுன்றாங்க. அங்கேயும் உட்காந்துக்கின்னு அதற்கு பிறகுதான் அந்த அம்மாவை பேச விடல. இல்லை இல்லைங்க, நீங்க இந்த மாதிரி பொது புத்தியோட பேசுற பேச்செல்லாம் நிறுத்திடுங்க, போதுங்க போதுங்க, நீங்க இதற்கு பிறகு எந்த விளக்கம் கொடுக்க தேவையில்லை, நீங்க பேச வேண்டிய எல்லாத்தையும் பேசிட்டீங்க.
இல்ல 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 இது ரொம்ப தவறான வாதம் கஸ்தூரி.
மாறி போச்சு. பட் இல்லங்க, இல்ல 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 இருங்க, நான் சொல்றேன்,
நீங்க இல்ல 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 வேணும், போதும் போதும் போதும். இல்ல இல்ல நீங்க பேசுன துணி தப்புன்றதை நான் எப்படி அலோவ் பண்ண முடியும்?
இருங்க ஐயா, இல்லங்க ஐயா, முடிச்சாதானே புரியுது.
நீங்க பேசுனது தவறு. இல்ல நீங்க அப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தாதீங்கன்ற.
அப்ப நான் போறேன்னு சொல்லி தெரிச்சு ஓடுறாங்க அந்த அம்மா. இதற்கு பிறகு இங்க உட்கார்ந்தா இன்னும் பிரச்சனை அதிகமாயிடும்ட்டு.
இது சம்பந்தமாக தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்கிட்ட நிறைய புகார்கள் வந்துட்டு இருக்கு. அரசு துறைகளில் இருக்கிற ஒட்டுமொத்தமான அதிகாரிகளை லஞ்ச பேர் வழிகள், அதுவும் எங்க சார்வாள்கள் சமூகத்தை தவிர மற்ற அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஊழல் பேர் வழிகள்னு இந்த மாதிரி ஓப்பன் டிவியில சொல்லிட்டாங்களே, இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுங்கன்ட்டு முதல்வர் அவர்கள்கிட்ட புகார்கள் எக்கச்சக்கமா குவிஞ்சினே இருக்குது. இப்ப இந்த இடத்துல இடஒதுக்கீடு குறித்து புரிதல் இல்லாதவங்க கேட்கிற ஃபர்ஸ்ட் கேள்வி என்னங்க அது? சாதி வேண்டாம் சாதி வேண்டாம்னு சொல்றீங்க, சாதி ஒழியணும் ஒழியணும்ன்றீங்க, சாதி வேண்டாம், ஆனால் சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு மட்டும் உங்களுக்கு வேண்டுமா? ஆமாங்க, சாதியே இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, அப்ப சாதி அடிப்படையிலான இடஒதுக்கீடு மட்டும் ஏன் இருக்குன்ட்டு இந்த இடஒதுக்கீடை குறித்து ரிசர்வேஷன் சிஸ்டம் எதற்காக வந்தது என்கின்ற ஒரு புரிதல் இல்லாம ஊருக்குள்ள இந்த மாதிரி கேட்கிற கேள்வி ஃபர்ஸ்ட் இதுதான். இந்த கேள்வியை சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு எதற்குன்ற இந்த கேள்வியை சும்மா ஜஸ்ட் லைக் நம்ம போற போக்குல கேட்காம அதிகாரப்பூர்வமாக 10ஆம் வகுப்பு தேர்வுல மாணவர்களுக்கு இதை வைக்கணும். இந்த மாதிரி இடஒதுக்கீடு எதற்காக வந்ததுன்ற ஒரு கேள்வியை 10ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் கேள்வித்தாள நம்ம சேர்க்கிற பட்சத்தில் தான் பாருங்க, எதற்காக இந்த இடஒதுக்கீடு சாதி அடிப்படையில் உருவானதுன்ற ஒரு கேள்விக்கு பதிலை தேடுவாங்க. அட்லீஸ்ட் பாருங்க, மதிப்பெண் வாங்குவதற்காகவாது அதற்குண்டான பதிலை தேடி படிச்சு எழுதுவாங்க. ஏனென்றால் கடந்த ஆண்டு கணக்குப்படி சுமார் 8 லட்சம் மாணவர்கள் 12ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. அப்படி படிக்கிற அந்த 8 லட்சம் மாணவர்கள்ல வெறும் 5453 மாணவர்கள் மட்டும்தான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் அரசியல் அறிவியல் படிக்கிறாங்க. சோ அரசியல் அறிவியல் பாடம் படிக்கிற அந்த 5453 மாணவர்களை தவிர இடஒதுக்கீடு என்பது சாதி அடிப்படையில் எதற்காக உருவாக்கப்பட்டதுன்ற ஒரு புரிதல் கண்டிப்பா பாருங்க எந்த மாணவர்களுக்கும் கடைசி வரைக்கும் இல்லாமல் தான் இருக்கும். போற போக்குல இந்த மாதிரி தான் கேட்பாங்க மேடையில.
இப்போ வந்து ஜாதி கூடாது அப்படின்னு சொல்றீங்க. ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு சொல்லி கொடுக்குற அதே பள்ளிக்கூடத்துலையும் காலேஜ்லையும் ஜாதி சான்றிதழ் கேட்குறாங்க. அது ஆதி காலத்துல ஜாதியின் அடிப்படையில தொழில் செஞ்சிருப்பாங்க. அதனால அந்த காலத்துல இவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து எது எதுலையோ புதுமையா இருக்கு. இப்ப போன்ல புதுமையா இருக்கு, புக்கு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை மாத்துறாங்க. அந்த மாதிரி நடக்கும்போது இப்போ வந்து யாருமே ஜாதி வந்து ஜாதிக்கு ஏற்ற தொழில் பண்ணல. அப்படி இருக்கும்போது அதை மாத்துறாங்க. படிக்கிறவங்க எல்லாருக்கும் உயர்ந்த ஜாதியில உள்ளவங்களும் தாழ்மையான நிலையில தான் இருக்காங்க, தாழ் ஜாதியில உள்ளவங்களும் உயர்ந்த நிலையில இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரே மாதிரி சமூகம் நடக்கலாமே. ஜாதி இல்லை ஜாதி இல்லைன்னு சொல்லி கொடுக்குற கல்வியை ஜாதி சான்றிதழ் கேட்கலாமா? அது சரியா?
கேட்கிற அந்த கேள்விக்கும் சரி, சாதி மட்டும் வேண்டாம், சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு மட்டும் வேண்டுமான்னு கேட்கிற அந்த கேள்விக்கும் சரி, எதற்காக சாதி அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு என்பது உருவாக்கப்பட்டதுன்ற ஒரு கேள்விக்கும் பதில் சொல்லியிருக்காங்களே மேடையிலேயே, வேமா சூசோ இல்லாம.
அப்படி ஒரு சமூகத்துல ஒரு பெரிய மரியாதை. நீங்க கவர்மெண்ட்ல பிஆர்சியில வேலைக்கு போறீங்க வச்சுங்க, ஒருத்தர் எஸ்சி கம்யூனிட்டி, ஒருத்தர் ஓபிசி கம்யூனிட்டி, ஒருத்தர் பிராமின் கம்யூனிட்டி, ஒரு அக்கௌண்டன்ட் வேலைக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, பிஆர்சில முதல்ல ரிசர்வேஷன் படி முதல்ல எஸ்சி கம்யூனிட்டி எடுப்பாங்க, அப்புறம் ப்ரிஃபரன்ஸ், அப்புறம் ஓபிசிக்கு ப்ரிஃபரன்ஸ், அப்புறம் பிராமின் யாராவது இருந்து அப்படியே பார்ப்பாங்க, தடவுவாங்க, அப்படியே பார்ப்பாங்க, கொடுக்கணுமான்னு பார்ப்பாங்க, வேற வழி இல்லைன்னா கொடுப்பாங்க, அப்படிதானே? இதே ஜெயவிலாஸ் முதலாளி பஸ் கம்பெனியில் இருக்கிறாரு, அங்க போங்க. இதே மாதிரி 3 பேரும் மனு போட்டுருக்கட்டும், ஒருத்தர் எஸ்சி, ஒருத்தர் ஓபிசி, ஒருத்தர் பிராமின். அக்கௌண்டிங் போஸ்ட் மனு போட்டுருக்காங்க. அவர் முதல்ல பிராமினை தான் வேலைக்கு எடுப்பார்.
சிம்பிளா சொல்லணும்னா தொலைச்சதை தொலைச்ச இடத்துல தான் தேடணும். தொலைச்ச இடம் இருட்டா இருக்குன்னு சொல்லிட்டு வெளிச்சமான வேற ஒரு இடத்துல தேடினா தொலைச்ச இடத்துல தொலைச்சது கிடைக்காது. ஸோ தொலைச்சது எங்கேயோ அதே தொலைச்ச இடத்துல தேடணுன்ற ஒரு வகையில் தான் பாருங்க, எந்த சாதி ரீதியிலாக ஒரு மனிதன் ஒடுக்கப்பட்டானோ அதே சாதி அடிப்படையில் அதே சாதியின் பெயராலேயே அவன் உயர்ந்து நிற்கணும், சமூகத்தில் அவங்களும் பாருங்க ஒரு இடத்துக்கு போகணுன்ற ஒரு வகையில் தான் பாருங்க சாதி அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு சிஸ்டத்தை உருவாக்குறாங்க. இடஒதுக்கீடு என்கின்ற ஒரு முறை, ரிசர்வேஷன் சிஸ்டம் அப்பதான் உள்ள வந்து முழுசா இம்ப்ளிமெண்ட் ஆக போற டைம் 1987ஆம் ஆண்டு நினைக்கிறோம். ஆமா, 1987ஆம் ஆண்டில் வாலி இருக்கார் இல்லைங்களா, அவரு ஒரே ஒரு கிராமத்திலேன்னு ஒரு திரைப்படம் எடுக்கிறாரு. அந்த திரைப்படத்தை முழுக்க முழுக்க சாதி அடிப்படையில் கொடுக்கிற இந்த ரிசர்வேஷன் சிஸ்டத்தை மையப்படுத்தியே எடுத்தாருங்க. இடஒதுக்கீடு முறை உள்ள வந்து அனைவருக்கும் வேலை வாய்ப்பு வழங்கப்பட்ட அந்த நாளில் இருந்தே பாருங்க, நம்ம சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க எந்தெந்த வகையில் எப்படி டிசைன் டிசைனா கதறணுமோ அந்தந்த வகையெல்லாம் கதற ஆரம்பிச்சாங்க. சினிமா உட்பட வாலியோட கதை உருவாக்கத்தில் உருவாக்கப்பட்ட இந்த ஒரே ஒரு கிராமத்தில் என்கின்ற திரைப்படம் முழுக்க முழுக்க ரிசர்வேஷன் சிஸ்டத்துக்கு எதிராக எடுக்கப்பட்ட திரைப்படம். அந்த திரைப்படத்தை குறித்து ஒரு முழு விமர்சன காணொலியே பதிவு பண்ணியிருந்தோம். அப்பவே பாருங்க, சார்வாள்கள் இடஒதுக்கீடுக்கு எதிராக எப்பேற்பட்ட திரைப்படத்தை எடுத்து வச்சிருக்காங்கன்ட்டு. அதாவது 100க்கு 100 மார்க்கு சார்வாள்கள் சமூகத்தை சேர்ந்தவங்க வாங்குறாங்களாம். ஆனால் 100க்கு 100 மார்க் வாங்குற அந்த திறமையான மாணவருக்கு தானே பாருங்க முறையான இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்கணும். கொடுக்கக்கூடாது. ஏன் கொடுக்கணும்? நீங்க இந்த சமூகத்தை சேர்ந்தவர், அதனால பாருங்க நீங்க ஓரமா நில்லுங்க. வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க கொஞ்சம் கம்மியான மார்க் தான் வாங்கியிருப்பாங்க 100க்கு 100 விட. பரவாயில்ல பரவாயில்ல, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இந்த சமூகத்தை சேர்ந்தவர்களா நீங்க கம்மியான மார்க் வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க உள்ள வாங்க. அது படிக்கிறதா இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரி, நீங்க உள்ள வாங்க. ஆனால் 100க்கு 100 மார்க் வாங்கின எனக்கு திறமை இருந்தும் இந்த சமூகத்தை சேர்ந்தவள் என்கின்ற ஒரு காரணத்திற்காக நான் ஒதுக்கப்படுகிறேன், எனக்கு வர வேண்டிய வேலை வாய்ப்பெல்லாம் மறுக்கப்படுகிறது என்று சொன்னால் இது எப்பேற்பட்ட அநீதிங்கன்ட்டு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம அப்பவே பாருங்க சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க இந்த இடஒதுக்கீடுக்கு எதிராக எப்பேற்பட்ட டிசைன் பண்ணி வச்சிருந்தாங்க இந்த படத்தை. அந்த திரைப்படம் முழுக்க முழுக்கவே சாதி அடிப்படையில் வழங்கும் இந்த இடஒதுக்கீடு முறையை குறித்து எந்த அளவுக்கு வன்ம வக்கரத்தை கொட்டணுமோ கொட்டி வச்சுட்டு நானும் பாருங்க கருத்து சொல்றேன்ற ஒரு வகையில அந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல ஜட்ஜ்மெண்ட்ல சொல்லுவாங்க. அது கூட பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் வேறு மாதிரியாக மாற்றி அமைக்கப்பட்ட கிளைமேக்ஸ் நியாயப்படுத்துற மாதிரி இந்த இடஒதுக்கீடு. ஒரு குறிப்பிட்ட சமூகம் எப்பவுமே உயர்ந்த இடத்துல இருந்தது, அதனால பாருங்க நீங்க அந்த இடத்துல இருங்க.
ஆனால் முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட சமூகம் ஒடுக்கப்பட்டே இருந்தது காலம் காலமாக. ஸோ காலம் காலமாக ஒடுக்கப்பட்டு கிடந்த அந்த சமூகமும் மேலே உயர்ந்து வர வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்திற்காகத்தான் இந்த இடஒதுக்கீடுன்ற ஒரு முறை கொண்டு வரப்பட்டது. அந்த முறைக்குள்ள நீங்க வந்து முறை இல்லாமல் இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அது நியாயம் இல்லைன்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட் பாருங்க. கிளைமேக்ஸ்ல சப்பக்கட்டு கட்டுற மாதிரி வச்சிருப்பாங்க பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம். ஆனால் 100க்கு 100 மார்க் வாங்குற திறமையான என்னை போன்ற ஒரு மாணவனுக்கு தான் அது கல்லூரியில கொடுக்குற இடமாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புல கொடுக்குற இடமாக இருந்தாலும் சரி, அது முழுக்க முழுக்க என்னை போன்ற ஒரு திறமையான மாணவருக்கு தான் கொடுக்கணும்ட்டு அந்த படத்தை சொல்லியிருந்தாங்க. அதனால தான் சொல்றது, இது வெறும் சும்மா வீடியோல ஜஸ்ட் லைக்குன்னு கேட்குற கேள்வி போல இல்லாமல் 10ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களோட கேள்வி தாளிலே பாருங்க, இந்த மாதிரி ஒரு கேள்வியை வச்சிடணும். சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு முறை எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்ட்டு தேடி தேடி மாணவர்கள் விடை எழுதும் போது தான் இந்த சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்ற ஒரு உண்மை புரிதல் மாணவர்களுக்கு கண்டிப்பாக வரும். இல்லைன்னா போற போக்கில் இந்த மாதிரி தான் சாதியை யார் ஒழிக்கணும்னு சொல்றாங்களோ, சாதியே வேண்டாம்னு சொல்றாங்களோ அவங்க தான் சாதி அடிப்படையில் இன்னைக்கும் பாருங்க இந்த இடஒதுக்கீடுன்ற ஒரு முறையை வச்சுனுக்கிறாங்கன்னு பேசிட்டு கோட்டா ஜாதின்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்தின்னு இருப்பாங்க.
கோட்டா ஜாதி தானே.
ஸோ இப்போதுள்ள தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் அவர்கள் தான் 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு இந்த இடஒதுக்கீடு முறை எப்படி சாதி அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுன்ற ஒரு புரிதல் வருவதற்காக அவங்களோட கேள்வித்தாள்களில் இதை போன்ற ஒரு கேள்வியும் இணைக்க வேண்டும். சாதி அடிப்படையிலான இந்த இடஒதுக்கீடு என்கின்ற ஒரு சிஸ்டத்தை ஒருவேளை கொண்டு வராம இருந்திருந்தா ஊருக்குள்ள என்ன தெரியுமா வாழ்ந்திருக்கோம்? குலக்கல்வி வாழ்ந்திருக்கோம். அப்படி குலக்கல்வி வாழ்ந்துன்னு வாழ வச்சுன்னுக்கிற அவங்களே தான் சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லைங்க, யாருங்க சொல்றது, நீங்க தான் சும்மா ராஜாஜி குலக்கல்வி கொண்டு வந்தாருன்னு அவர் மீது இல்லாத பொல்லாத சேத்தெல்லாம் அவதூறுலாம் பரப்பினுக்கிறீங்க, அவர் அந்த மாதிரிலாம் கொண்டே வரல. அது அரை நாள் வேலை வாய்ப்பு திட்டம்.
அவன் வேலை செஞ்சாதான் அன்னைக்கு அவங்க அப்பா அம்மா உதவியா இருந்தா தான் அவனுக்கு ஏதோ அன்னைக்கு கூலி 1 ரூபா 2 ரூபா கிடைக்கும். அப்பா வேலை செய்யறது 2 ரூபா கிடைச்சா பையன் வேலை செய்யறது 1 ரூபா 1.25 ரூபா கிடைக்கும். அந்த குடும்பத்துக்கு அந்த பணம் தேவைப்படுது. பள்ளிக்கு அனுப்புறதுக்கு பெற்றோர்கள் தயாராக இல்லை. நான் சொல்றது 1950ல யாரெல்லாம் அப்பா அம்மாவோட இருந்து சம்பாத்தியத்துக்காக போகணுமோ நீ அரை நாளாவது பள்ளிக்கூடத்துக்கு வான்றதாங்க அரை நாள் வேலை திட்டம். இது அப்படியே குலக்கல்வின்னு புரட்டி போட்டு ராஜாஜியோட இமேஜை டேமேஜ் பண்ணி அவர் வந்து வர்ணாசிரம முறையை பின்பற்றுகிறார்னு பொய் சொல்லி என்னென்னமோ பண்ணிட்டாங்க.
குடும்பம் நல்லா வாழணும்ட்டு படித்த நேரம் போக மீதி இருக்கிற நேரத்தில் அரை நாள் வேலைவாய்ப்பு திட்டம் முறையை கொண்டு வந்த ராஜாஜி அவர்களை குலக்கல்வியை கொண்டு வந்து மாணவர்கள் படிப்பை நிறுத்தி இந்த மாதிரி பண்றாரேன்னு சொல்லி அவர் மீது அவதூறு பரப்புறவங்க இன்னைக்கும் அவதூறு பரப்பின்னு தான் இருக்கிறாங்கன்னு சொல்ற இந்த விஷயத்துக்கு ராஜாஜி இதை போல அரைநாள் வேலைவாய்ப்பு திட்டம் கொண்டு வந்தாருன்னு சொன்ன விஷயத்துக்கு ஆதாரம் இருக்குங்களா?
அப்ப ராஜாஜி சொன்னாரு, இது வந்து பள்ளிக்கூடத்துக்கு சேர வந்த மாணவனை நீ போய் உங்க அப்பா அம்மா கூட போய் வேலை செய்யுன்னு சொல்ற திட்டம் இல்லைங்க, பள்ளிக்கூடத்துக்கே வரமாட்டாத மாணவர்களை அதனாலாவது நீ வாடான்னு சொல்ற திட்டம் இந்த திட்டம் அப்படின்னு சொல்றாரு.
இல்லவே இல்லை. ஆனால் ராஜாஜி அவர்கள் இதை போல ஊருக்குள்ள இருக்கிற எல்லாரையும் என்ன மாதிரி சொன்னாருன்ற ஒரு விஷயத்துக்கு அவரே ஆதாரத்தை எழுதி வச்சிருக்காரு. அதுவும் என்னென்ன, சலவை தொழிலாளியும் முடி வெட்டுறவனும் கிளார்க் ஆகணுமா, சலவை தொழிலாளியும் முடி வெட்டுறவனும் கிளார்க் ஆகணுமான்ட்டு அவர் கேட்ட கேள்விக்கு ஆதாரம் இருக்குதுங்க. அதோ ராஜாஜி ஸ்பீச்சஸ் வால்யூம் 2 தோற்கு சாதி அடிப்படையில் ஒருவேளை இந்த மாதிரி ஒரு இடஒதுக்கீடு முறை வராமல் இருந்திருந்தால் இந்த மாதிரி தான் பேசி திரிஞ்சு நிற்பாங்க. முடி வெட்டுறவங்களும் சலவை தொழிலாளியும் கிளார்க் ஆகணும் மட்டும். நாங்க மட்டுமே காலம் காலமாக படிச்சுன்னு வசந்த இடத்துல நாங்க சொல்லுங்க, அவரே சொல்லிக்காரு சாரே, காலங்காலமாக நாங்கள் படிச்சுன்னு கொண்டு
பிராமணர்கள் மீதான மரியாதை நீங்க எல்லாம் குலைக்க முடியாது. அது வந்து எழுமைக்கு மேமா அப்படி அவங்க வந்து காலகாலமாக படிச்சுட்டு இருக்காங்க.
நாங்க மட்டுமே காலங்காலமாக படிச்சுன்னு வசந்த இடத்துல இருந்துன்னு மற்ற சமூகத்தை சேர்ந்தவங்கள ஒரு மாதிரி பார்வை பார்த்தோன்னு சுத்தி இருந்தோம் கெத்தா. ஆனா பாருங்க, இப்போ எங்களுக்கு சமமாக இந்த இடஒதுக்கீடை கொண்டு வந்து எல்லாரையும் ஒரே இடத்துல உட்கார வைக்கும்போது நாங்க எப்படிங்க இந்த இடஒதுக்கீடை குறித்து கத்தாம கதறாம இந்த மாதிரி சொல்லாம இருப்போம்?
கோட்டா ஜாதி தானே.
இந்த அம்மாவுக்கு வேற யாரும் எதிரியாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த அம்மாவுக்கு எதிரி அந்த அம்மாவோட வாயே தான். இன்றைக்கு கைதுக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சு தலைமறைவாக இருப்பதற்கு காரணம் வேற யாரும் இல்லை, அந்த அம்மாவே தான். ஓடி ஒளிஞ்சு இருக்கிற இந்த அம்மா முன்ஜாமீன் கேட்டிருக்காங்க. இவங்க கேட்ட இந்த முன்ஜாமீன் மனு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அமர்வு நீதிமன்றத்தில் இன்றைக்கு விசாரணைக்கு வருது. ஏன்னா ஒரு வழக்குல நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுக்குறாருன்னு சொல்லும்போது அதே போன்ற ஒரு வழக்கு வரும்போது அந்த தீர்ப்பை முன்னுதாரணமாக வைத்து அந்த வழக்கில் அதே மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு முன்னுதாரணமான வழக்கு தான் நடிகை கஸ்தூரி அவர்கள் மீது வந்திருக்கிற வழக்கு. இதற்கு முன்பாக இதே போன்ற நிறைய இடத்துல பதிவான வழக்கு சனாதனத்தை குறித்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கு. அது எல்லாத்தையும் மொத்தமா ஒரே நீதிமன்றத்தில் கொண்டு வரணும்னு சொல்லி அவர் தொடுத்த ஒரு மனு. அதே மாதிரி NGO Deepavali, Christian missionary தான் தீபாவளி பட்டாசு வெடிக்கிறதை தடுக்குதுன்ட்டு அவதூறை பரப்பிய தற்குறி மலை மீது வந்த ஒரு வழக்கு. பெரியார் சிலையெல்லாம் உடைக்கணும்ட்டு ஹைகோர்ட் அண்ணன் சொல்லிட்டு நான் அப்படி சொல்லலைங்க, அட்மின் போட்டார் எனக்கு தெரியாமன்னு எஸ்கேப் ஆனார் பார்த்தீங்களா, அது சம்பந்தப்பட்ட நிறைய இடங்களில் பதிவான வழக்கு. சமீபத்தில் குஷ்பு அவர்கள் பேசிய ஹேட் ஸ்பீச்சுக்காக எக்கச்சக்கமான இடங்களில் பதிவான வழக்குகள். இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஒரே நீதிமன்றத்தில் கொண்டு வந்து விசாரிக்கணும்ட்டு இதை போன்றவர்கள் பலதரப்பட்ட வழக்குல மனு போட்டிருக்காங்க. அதே வரிசையில் தான் நடிகை கஸ்தூரி அவர்களும் என் மீது அனைத்து இடங்களில் பதிவாகும் வழக்குகள் எல்லாத்தையும் ஒரே நீதிமன்றத்தில் விசாரிக்கணும்னு போட்டிருக்காங்க, முன்ஜாமீன் கேட்டிருக்காங்க. விசாரணை இன்றைக்கு வருகிறது. மறுபடியும் சொல்றோம், நண்பர்கள் இந்த காணொலி பார்த்து கொண்டிருக்கும் போது ஒருவேளை நடிகை கஸ்தூரி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கலாம் அல்லது முன்ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கலாம்.
தெலுங்கு மக்கள் வந்தவர்கள் அல்ல, தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள், தமிழகத்தின் பகுதியானவர்கள் என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். தெலுங்கு மக்கள் தமிழகத்தின் பகுதியானவர்கள் என்று நீதிபதி கூறியிருக்கிறார். அண்மை செய்தி.
அரசு தரப்பிலேயே தொடர்ச்சியாக வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. கஸ்தூரி தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஆஜராக கால அவகாசம் கோரப்பட்டதை தொடர்ந்து வழக்கு சிறிது நேரத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஆகவே மூத்த வழக்கறிஞர் ஆஜராகும் போதே அவரது தரப்பில் என்ன விதமான கருத்துக்கள் முன்வைக்கப்படும் என்பது தெரியவரும்.
ஏதாவது நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க பதிவு பண்ணும்போது, இந்த சாதி அடிப்படையிலாக உருவாக்கப்பட்ட இந்த இடஒதுக்கீடு முறையை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க பதிவு பண்ணும்போது, நாங்க ஏதாவது இந்த இடஒதுக்கீடு குறித்து புரிதல் இல்லாம ஏதாவது தப்பான ஒரு தகவலை கொடுத்திருந்தோம்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அது குறித்தும் நீங்க ஞாபகமாக பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.